om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் சொல்றதை நீ கேட்டுக்கிட்டு இருந்தீனா இன்னும் சற்று நேரத்திலேயே நீ சந்தோஷப்படும்படி ஒரு நல்ல விஷயம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். எல்லாருக்கும் நல்லது நினைச்ச உனக்கு இப்போ யாருமே நல்லது நினைக்கக்கூடிய ஆட்களாக இல்லைன்னு எனக்கு தெரியும். மனிதர்கள் உனக்கு நல்லது நினைக்கலைனா என்ன, இந்த murugan உனக்கான நல்லதை நிச்சயமாக நீ நினைச்சது போலவே நடத்தி கொடுப்பேன். அது மட்டும் அல்ல, எதை செஞ்சா உனக்கு பிடிக்கும், எது உனக்கு சந்தோஷத்தை தரும்னு தெரிஞ்சதால தான் இப்போதே உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதமாக சந்தோஷமான செய்தியோட உன்னை தேடி வந்திருக்கேன். எப்பவுமே உனக்கு உண்மையா உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய உறவுகளோட ஒட்டி இரு. உண்மையில்லாத உறவுகளை நீ தேடி போவதை விட அவங்க விட்டு ஒதுங்கி போறது தானே சரியாக இருக்கும். உன் வாழ்க்கையில நீ பார்த்த ஒவ்வொரு கஷ்டமும் நீ அடைஞ்ச ஒவ்வொரு தோல்வியும் உனக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும். ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக அவங்க இப்படி செஞ்சாங்கன்றதை நல்லா யோசிச்சு புரிஞ்சு உணர்ந்துகிட்டாலே அது நீ அடுத்த முறை வெற்றி பெறுவதற்கான படிக்கல்லாக மாறிவிடும் என் செல்வமே. தோல்வி வந்துருச்சுன்னா, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா, ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா ஐயோ இப்படி ஆகிடுச்சேன்னு துவண்டு போகாம இதை ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு முன்னேறிப்போ. உனக்கு உரிய வெற்றி, நீ எதிர்பார்த்த சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஒவ்வொரு சூழ்நிலையையும், உன் வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும், உனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் உன்னால கட்டுப்படுத்த முடியாம போகலாம். ஆனா ஒரு விஷயம் நடந்துருச்சு, உன்னால சமாளிக்க முடியலைன்னா அதை சரியாக கையாளும் விதத்தை நீ கட்டுப்படுத்திக்கோ. அதாவது ஒரு விஷயம் உன் கைமீறி போகுது, உனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத போது எதையாவது ஒன்றை செஞ்சு விட்டுருவோன்னு யோசிக்காம அமைதியாக பொறுமையாக அந்த விஷயத்தை கையால கத்துக்கோ. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய போராடி நிறைய கஷ்டப்பட்டுட்ட, நிறைய பேர் கொடுத்த நிறைய துன்பங்களையும் சகித்து கொண்டு விட்டாய். எங்க நமக்கு விடிவு காலமே இல்லாம போயிடுமோ, வாழ்க்கை முழுவதும் இப்படிதான் நம்ம கஷ்டத்தை சந்திக்க போறோமோ நினைச்சு நீ பயப்படாதே. இப்போது இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ அதிசயிக்கத்தக்க வகையில உன் வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அதன் பிறகு நீ முன்னேறி நல்ல வாழ்க்கையை மிக சிறப்பாக வாழப்போற. உன் எண்ணப்படியே நீ நினைச்ச காரியங்கள் எல்லாத்திலும் வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய் என் செல்வமே. ஏற்கனவே நான் சொன்னது போல உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனிமேலாவது பொறுமையா இருக்க கத்துக்கோ. கோபம் வர்றது மனிதனுக்கு இயல்பான ஒன்றுதான். ஆனா அப்படி கோபம் வரும் சமயங்கள்ல பேசாம பொறுமையா இருந்துட்டு அதுக்கப்புறமா அவங்கள கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு நீ காரணத்தை முகத்துக்கு நேராக கேட்கும்போது அது பிரச்சனையாக ஆகாம சரியாயி போயிடும். நீயும் கோபத்தை கட்டுப்படுத்தின மாதிரி இருக்கும். தப்பு செஞ்சவங்களுக்கும் அதற்குரிய விளக்கத்தை சொல்லி அவங்கள சரி செய்த போலவும் இருக்கும்.
அப்படி இல்லாம எதுக்கெடுத்தாலும் பொறுமை இழந்து கோபப்பட்டினாலோ அல்லது சண்டை போட்டினாலோ தேவையில்லாமல் பிரிவுதானே அங்கு வரும். அதனாலதான் நீ யார்கிட்டையும் சண்டை போடக்கூடாது, பிரியக்கூடாதுன்னு எல்லாரையும் ஒத்துமையா அனுசரிச்சு போக சொல்றேன். கணவனை கடன் வாங்க வைக்காத மனைவியும் மனைவியை கண் கலங்க வைக்காத கணவனும் வாழும் குடும்பம்தான் இந்த பூமியில சொர்க்கமாக இருக்க முடியும். உன் வீட்டில் உன் குடும்பத்திலையும் நீங்க எல்லாரும் அப்படிதான் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். தேவையில்லாத வீண் செலவு செஞ்சு கடனாளியாக நீ ஆகவும் கூடாது. உன்னை நம்பி வந்த உன்னுடைய துணையை ஏதாவது திட்டியோ மனசு கஷ்டப்படும்படி எதையாவது செய்தோ கவலைப்படவோ கண்கலங்க வைக்கவோ கூடாது என் செல்வமே. வாழ்க்கையில எப்பவுமே அவசியத்துக்கு தான் செலவுகள் செய்யணுமே தவிர அனாவசியத்துக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் அடுத்தவங்க பார்க்கறதுக்கு பெருமையா தெரியணுங்கிறதுக்காகவும் செலவு செய்யாத. உனக்கு எது முக்கியம், உனக்கு எது தேவைன்னு உனக்கு தெரியும். அப்புறம் என்ன, தேவைப்பட்டதுக்காக மட்டுமே செலவு செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை சந்தோஷமா நிம்மதியா வாழ தயாராகு. கண்மூடித்தனமா ஒருத்தரை நம்புறதை விட கண்மூடி இந்த கடவுள் முருகனை நீ நம்பும் போது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். ஒரு விஷயத்த சொல்றேன் கேட்டுக்கோ. உன் கையில பணம் இருந்தா மட்டும்தான் உறவுகளும் மனிதர்களும் சொந்த பந்தம்னு சொல்லிக்கிட்டு தேடி வருவாங்க. அதாவது ஒரு நல்ல பெரிய மரத்துல பழங்கள் இருந்தா மட்டும்தான் அந்த பழங்களை சாப்பிட்றதுக்காக பறவைகள் தேடி வரும். அதே போல உன் வாழ்க்கையில காசு பணம் வசதின்னு இருந்தா மட்டும்தான் உறவுகள் உன்னை தேடி வருவாங்க. அது இல்லாத பட்சத்தில் உன்னை சொந்தக்காரன்னு சொல்றதுக்கு கூட அவர்களுக்கு வாய் வராதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே உனக்கான சொத்து சுகங்களை தேடி சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய ஆளாக நீ இருக்கணும் என் செல்வமே. உன் வேதனையை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா? யாராவது உன் கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு ஆறுதலை சொல்ல மாட்டாங்களான்னு நீ ஒருபோதும் யாரையும் எதிர்பார்க்காத. இங்க இருக்க மனிதர்கள் எல்லாருமே அவங்கவங்க வாழ்க்கையவே வாழ முடியாம திணறிக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல நீ போய் அடுத்தவங்க யாராவது வந்து உனக்கு ஆறுதல் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தீனா அது இன்னுமே உனக்கு வலியையும் வேதனையையும் கொடுத்து உன் உடம்பையும் பலவீனமாக்கிடும். உனக்கு என்ன பிரச்சனை, என்ன கஷ்டம், என்ன வேதனைனாலும் இந்த murugan என்கிட்ட வந்து சொல்லு. இப்போ கூட உன் மனசுல ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு, என்ன செய்யறதுன்னு புரியாம நீ திணறதும் தவிக்கிறதும் எனக்கு புரியுது. அதை அப்படியே என்கிட்ட ஒப்படைச்சிட்டு உன் மனசுக்கு ஓய்வு கொடு. உனக்கு நிழலாக நான் இருந்து நீ நினைச்சது போலவே எல்லாத்தையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். எப்பவுமே உன் மனசை அமைதியாக வச்சுக்கோ என் செல்வமே.
அடுத்தவர்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு உனக்கான வசதி வாய்ப்புகளை நான் தர்றேன். இனிமே நீ எந்த விஷயத்தையும் எதற்காகவும் யாருக்காகவும் யோசிச்சு கவலைப்படக்கூடாது. உனக்கு என்ன தேவைன்னு எனக்கு தெரியும், யாருக்கு என்ன நடக்கணும்னு நீ ஆசைப்படுறனும் எனக்கு தெரியும். எல்லாத்தையுமே நல்ல முறையில் செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் இருக்கேன்றதை நீ மறந்துடாத. எப்போவுமே நீ பெருசா என்கிட்ட வந்து அது வேணும் இது வேணும்னு கேட்டது கிடையாது. ஆனா இப்போ நீ கேட்காமலேயே உனக்கான பல சந்தோஷங்களை தருவதற்கு நான் தயாராகிட்டேன் என் செல்வமே. உன் கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வழிந்தோட மனசுல புன்னகையோட அமைதியாக என்னை பார்த்து உனக்கு என்ன வேணும்னு தோணுதோ அதை என்கிட்ட கேளு. உன் விருப்பப்படியே உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் முடிச்சு தருவேன். நீ கனவு கண்ட வாழ்க்கையை போலவே உன் வாழ்க்கையை நிஜமாக நான் அமைச்சு தர்றேன். நீ என்ன வேணும்னு என்கிட்ட பெருசா சொல்லக்கூட வேணாம். நீ மனசுல நினைச்சா கூட அதை சீக்கிரமே உன் மனதிற்கு ஏற்றாற் போல நான் நடத்தி முடிச்சிருவேன். நீண்ட காலம் நீ நிம்மதியாக வாழுவாய் என் செல்வமே. இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்து அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் மனசொடைஞ்சு போகாத. எல்லாமே முடிஞ்ச பிறகுதான் என்னுடைய ஆட்டம் தொடங்குங்கிறத புரிஞ்சுக்கோ. யாமிருக்க பயமேன்ற என்னுடைய வார்த்தைகள் எப்போதும் உன் மனசுல இருக்கட்டும் என் செல்வமே. உன் தலையெழுத்தை மாத்துறதுக்காக தான் இப்போ நான் காத்துக்கிட்டு இருக்கேன். உன் ஜாதகத்துல கிரகங்கள் சரியில்லை, உன் வாழ்க்கை முழுவதும் கஷ்டமா இருக்கு, ராசி பலன் அது இதுன்னு எல்லாமே உனக்கு எதிராகவே இருக்கேன்னு வருத்தப்படாத. உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த திருச்செந்தூர் murugan உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு சங்கடம்? வேலன் இருக்கும்போது நீ வேதனைப்படலாமா? உன் சோதனைகளும் வேதனைகளும் எல்லாமே அறிஞ்ச நானு இப்போது அனைத்தையும் சாதனையாக மாற்ற போறேன். எல்லார் கண் முன்னாலும் நீ ஓங்கி உயர்ந்து செழித்து தலைத்து நிற்கும்படி செய்ய போறேன் என் செல்வமே. நீ எப்பவுமே எதுக்காகவும் கவலைப்படாத. எந்த ஒரு சூழ்நிலையுமே சரி, நீ கவலைப்படுறதுனால எதுவுமே மாற போறதில்ல. அப்புறம் ஏன் நீ கவலைப்படுற? என்ன நடந்தாலும் நம்பிக்கையோட இருக்க பழகு. நீ விரும்பி வேண்டி கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் வாழ்க்கையில எல்லா மங்களங்களும் உண்டாகும். நீ தவமா தவமிருந்து என்கிட்ட கேட்ட உன் விஷயங்களையும் உனக்கான வேண்டுதல்களையும் நிச்சயமாக நான் நிறைவேற்றி தர்றேன். பொறுமையும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கும்போது நீ சிந்திய கண்ணீர் ஒருபோதும் வீணாகாது. இனி அத்தனையையும் ஆனந்த கண்ணீராக மாற்றி காட்டுவேன் என் செல்வமே.
இப்ப கூட எதுவுமே தாமதமாயில்ல. இந்த நிமிஷம் நீ நினைச்சா கூட உன் வாழ்க்கையில இருக்க கவலைகளையெல்லாம் தூக்கி போட்டுட்டு கஷ்டங்களையெல்லாம் தூரமா எறிஞ்சிட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும். கூடிய சீக்கிரம் இன்னும் எவ்வளவோ உயரத்திற்கு நீ போக போற. இந்த முருகனுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை தரிசிப்பதால உனக்கு மகிழ்ச்சி கிடைக்குது தானே? நிச்சயமா உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றி தர்றேன். நீ கேட்ட எல்லாத்தையுமே உன் கைகளில் கொடுப்பதற்கான காலம் கைகூடி வந்துடுச்சு என் செல்வமே. எத்தனையோ பிள்ளைகள் எனக்காக விரதம் இருக்க முடியாம தவிச்சாங்க. தைப்பூசம் வந்துட்டா நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்லது நடக்கும்னு கேட்ட எதிர்பார்த்த எல்லா பிள்ளைகளுக்கும் இப்போது தைப்பூசம் முடிஞ்ச இந்த நாய் சீக்கிரமான நாட்களிலிருந்தே எல்லா விஷயங்களையும் சுலபமாக நடத்தி தரப்போறேன். உன் பிரார்த்தனைகளையும் உன் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி உனக்கான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறேன். உனக்கான சிறப்பான நேரம் கைகூடி வந்துருச்சு என் செல்வமே. உன் வேலையில மட்டும் நீ கவனமாக இருந்தா போதும். உன் வேண்டுதல்கள் அனைத்தையுமே உனக்காக நான் நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் மனசாலையும் உன் எண்ணத்தாலையும் நீ என்னை முழுமையாக ஆட்கொண்டு விட்ட பிறகு நான் எப்படி உன்னை கைவிடுவேன்? உன் மனசுக்குள்ளேயும் நான் தான் இருக்கேன். உன் எண்ணங்களிலும் சிந்தனைகளிலும் அடிக்கடி நான் வந்து போகும்போது என் பிள்ளையான உனக்கு நான் நல்லது செய்யாமலா இருப்பேன்? இப்போ நீ முதல்ல கோபப்படாம பொறுமையாயிரு. உன் துயரங்களிலிருந்து நான் உன்னை மீட்டெடுத்து நிச்சயமாக நீ நினைச்ச காரியங்களை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சு தந்துடுறேன்.